பாக்கியலட்சுமி ஒரு காலத்தில் விஜய் டிவியில் டிஆர்பியை டாப்பிற்கு கொண்டு வந்த தொடர். பாக்கியலட்சுமிங்கிற குடும்ப தலைவியை மையமாக கொண்டு ஒளிபரப்பாகிட்டு வந்த இந்த தொடரில் அடுத்தடுத்து பரபரப்பாக கதைக்களம் அமைஞ்சிட்டு வருது. ராதிகா உயிருக்கு அவரோட மாமியார் ஆபத்துன்னு அவரோட அம்மா கொடுத்த பொய் புகாரால் மயுவால வழக்கே மாறிச்சு. ஈஸ்வரியும் எந்த தவறும் செய்யாதவர்னு நீதிமன்றம் அறிவிச்சிச்சு. அந்த பிரச்சனை முடிஞ்ச நேரத்தில் இப்போ இனியாவால பிரச்சனை வந்திருக்கு. அவர் வீட்டில் போய் சொல்லிட்டு பார்க்கு போக அதனால பிரச்சனை வெடிச்சிருக்கு. இந்த தொடரில் கோபிங்கிற கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களோட பேராதரவை பெற்றிருப்பவர் நடிகர் சதீஷ். கோபி கதாபாத்திரத்தில் வாழுற சதீஷ் இப்போ ஒரு பரபரப்பு தகவல் சொல்லியிருக்காரு. அதாவது சென்னை திருவான்மியூரில் வசித்துட்டு வர்றாரு சதீஷ். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறுபடை முருகன் கோவிலுக்கு போனப்போ சதீஷ்குமாரோட புகைப்படம் எடுத்துக்கிற ஒரு பெண்மணி விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் சதீஷ் புகைப்படம் எடுக்க மறுத்ததால செல்போனில் தொடர்பு கொண்டு தொடர் மிரட்டல் விடுக்கிறாராம். அத்தோட சூனியை வச்சிடுறதாவும் மிரட்டிட்டு வர்றாராம். இந்த ரசிகையோட இப்படி ஒரு மாறுபட்ட அன்பை நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.